அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீ ஐலங்களின் ரட்சகனான அல்லாஹுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முகம்மதின் வாலிஹி வாஸ்காபிஹி அஜ்மையின் சலாமாத்தும் சலாமும் எங்கள் நாயகம் முகமது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக புனித ரமலான் நோன்பு பனிரெண்டு ஓத வேண்டிய துவா புனிதமிக்க இம்மாதத்தில் ஒழுக்க பேணுதலாலும் அடக்க உணர்வாலும் என்னை அழகு பெறச் செய்வாயாக திருப்தியின் நாளையால் இம்மாதத்தில் என்னை போர்த்திடுவாயாக அஞ்சு நடப்போரை பாவத்திலிருந்து பாதுகாப்பவனே புனிதமிக்க இம்மாதத்தில் கிருவை உபகாரம் என்ற ஆபரணங்களினால் உன் பாதுகாவலில் என்னை அலங்கரிப்பாயாக சையதீனம் முகம்மது வாலிஹி வாஸ்ஹாவிஹி அஜ்மையி அல்லாஹவின் வாழ்த்துகளும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரொழியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகம்மத் சல்லல்லாஹு அலைகிற சல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுப்கான ரப்பிக்க ரப்பி இஸ்ஸதி அம்மா யூசிஃபூன் வசலாமுன் அலல் முர்சலி வல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன் கண்ணியமிக்க உன் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக துயவன் அவனால் அனுப்ப தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாவுக்கே உரித்தானவை